Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்துக்கான அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த படத்தோட டெக்னிக்கல் டீமை பற்றி பேசியிருந்தோம் காலையில். இந்த படத்தில் மனோஜ் அவர்கள் வந்து டிஓபி பண்ணல, அதுக்கு பதிலாக கிரீஷ்ன்ற அவர்கள் தான் பண்ணுறாரு. ஸோ ஃபுல்லாக வந்து விக்ரம் படத்தில் இருக்கக்கூடிய ஸ்டண்ட் கலைஞரில் ஆரம்பிச்சு ஸோ இந்த இப்போ வந்திருக்கக்கூடிய டிஓபி வரைக்கும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த டீம் தான் வந்து இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் விரும்புறாரு. சன் பிக்சர்ஸும் அவங்கள தான் வந்து இந்த படத்துக்கு கொண்டு வர சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தோம். அடுத்தது மீண்டும் பார்த்தீங்கன்னா கேஸ்டில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னதான் சோபனா மேடம் வந்து இந்த படத்தில் ரஜினி சாருக்கு வந்து லீட் ரோலாக பண்ண போறாங்க, அவங்க தான் பேரா வர போறாங்க அப்படின்ற மாதிரி பேசினுக்கு. இந்த நேரத்தில் இப்போ அடுத்த அப்டேட்னாக்கா மைக் மோகன் அவர்கள்கிட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுருக்காரா லோகேஷ் கனகராஜ் அவர்கள். அவரும் one of the negative role இந்த படத்தில் வந்து பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்குங்க. ஸோ எயிட்டிஸ்ல இருக்கக்கூடிய ஹீரோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு இடம் வந்து அவருக்கு இருக்கு. எப்போதுமே அவரோட படங்கள்ல இருக்கக்கூடிய பாடலுக்கு அவ்வளோ வரவேற்பு இருக்கும். ஸோ நடுவில் சுத்தமாக காணாமல் போயிட்டார் மனுஷன். இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ரெண்டு படம் இப்போ நடிச்சிருக்காரு. ஸோ இப்போ ரஜினி சாரோட படத்தில் ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுக்கறதுக்காக அவர் வந்து எதிர்பார்க்கலாம் அவர்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாமல் விஜய் சேதுபதி அவர்களும் இந்த படத்துல வந்து நடிக்க போறாரு, அவரும் இந்த படத்துல வந்து ஒரு முக்கியமான ரோல் ஒன்று பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து எனக்கு. இது இல்லாம ஏற்கனவே சொன்ன தான் ஷாருக் கான் அவர்கள் வந்து ஒரு சின்ன ஒரு கேமியோ ரோல் பண்றதா இருந்தது. அதுக்கு பதிலாக ரன்வீர் சிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல நடிப்பாரு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. இப்ப ரஜினி சாரே பாத்தீங்கன்னாக்கா நான் வந்து ஷாருக் கான் கிட்ட பேசுறேன், அவர் வந்து அந்த ரோல்ல அவரே பண்ண சொல்லலாம், கண்டிப்பா நான் சொன்னா கேட்பாருன்ற மாதிரி இப்ப ஹோல்ட் பண்ணியிருக்காங்களா அந்த டாக்ஸை. ஸோ அநேகமாக சன் பிக்சர்ஸும் பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஷாருக் கான் உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் முனைப்பு காட்டினாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க சைட்லேருந்தும் ஒரு டாக் கண்டிப்பாக போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஷாருக் கான் வந்தாருன்னா ஒரு பெரிய வேல்யூ ஆடடாக தான் இருக்கும் இந்த படத்துக்கு பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ பேன் இந்தியா லெவலில் படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஈஸியான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூலாக இது அமைஞ்சிரும் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒரு செல்லிங் பாயிண்டாக அது அமைஞ்சிரும். ஸோ என்ன பண்ண போறாங்கன்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ மோகன் மைக் மோகன் அவர்கள் உள்ள வந்திருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த படத்துக்கு அப்படின்ற மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில்.